வணக்கம். வத்தலகுண்டுன்ற ஊரில் வாழ வந்தான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருந்தார். ஒரு பத்து சென்ட் இடத்துல நிறைய செக்ஷன்ஸ் போட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், துணிமணிகள், எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், வீடு கட்டுறதுக்கு தேவையான சிமெண்ட்டு, அந்த மாதிரி பொருட்கள், இந்த மாதிரி அந்த கடைக்குள்ளே போனால் கிடைக்காத பொருளே இல்லை அப்படின்ற அளவுக்கு பெரிய கடை. நம்ம ஏதாவது ஒரு லிஸ்ட்டு எடுத்து எழுதி எடுத்துகிட்டு போயிருந்தா கூட அங்கே போகும் பொழுது எக்ஸ்ட்ரானால நம்ம வாங்கிட்டு தான் வருவோம். அந்த மாதிரி நமக்கு பார்க்கும் பொழுதே இதெல்லாம் நமக்கு தேவைன்னு தோன்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான இடத்துல அவர் கடையை வச்சுருந்தார். எல்லாமே ஒரே இடத்துல இருந்ததுனால மக்கள் படித்தவங்கலேருந்து படிக்காதவங்கலேருந்து எல்லாருமே அந்த கடைக்கு வந்து வியாபாரம் அவருக்கு ஓஹோன்னு போச்சு. நல்ல லாபம் கிடைச்சிது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இது நமக்கெல்லாம் தெரியுது, ஞாபகம் இருக்குது. ஆனால் அந்த வாழ வந்தானுக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டார். அதனால கிடைக்கிற லாபம் பத்தாது அப்படின்னு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கலப்படம் அப்படின்ற ஒரு வழிக்கு போனார். எப்படி கலப்படம் அப்படின்னா, மிளகா பொடி, சாம்பார் பொடி அதிலெல்லாம் செங்கல்ல பொடி பண்ணி போடுறது, சிமெண்ட்டில் சாம்பலை கலக்கிறது, அரிசி மாவில் கோலமாவு கலக்கிறது, முகத்துக்கு போடுற பவுடரில் கோலமாவு கலக்கிறது, அரிசியில் கடல கலக்கிறது, தேங்காய் எண்ணெயில் கடலெண்ணெய் கலக்கிறது. இந்த மாதிரி எதில் எதை கலக்கலாம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாத அளவுக்கு மக்கள் அவரை நம்பணும், அதில் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகிடக்கூடாதுன்றதுல அவ்வளோ தெளிவாக இருந்து அவர் இந்த கலப்படங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். எல்லா மக்களும் வாங்கினதுனால அவர் யாரை பற்றியும் கவலைப்படல. ஐயோ குழந்தைங்க இருக்காங்களே, வயசானவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு உடம்பு பாதிக்குமே, இங்கேருந்து வாங்கி சாப்பிட்றாங்களே, நம்ம அடுத்தவங்க காசை நம்ம வளர்றதுக்காக அவங்கள ஏமாத்துறோமே, இந்த மாதிரி மனசாட்சியாவது மனங்கட்டியாவது அதை தூக்கி குப்பையில் போடு அப்படின்ற மாதிரி மனசாட்சியை தூக்கி குப்பையில் போட்டுட்டு எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன்னோட லாபம் மட்டுமே நோக்கமாக அந்த வாழவந்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் அவரை பார்க்கும் பொழுது அவங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கும். வாழ வந்தவன் வளர்த்துக்கிட்டே போகிறான், இங்கே இருக்கிறவன் இழைச்சிக்கிட்டே போகிறான் அப்படின்னு அவங்க கருத்தெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் வசதியில் உயர்ந்துக்கிட்டே போனான். அந்த வாழ வந்தானுக்கு ஒரே ஒரு பையன். அவன் பேர் செல்லசாமி. அவன் சிக்ஸ்த்து படிக்கிற ஒரு சின்ன பையன். அவனை எங்கே படிக்க வச்சாங்க அப்படின்னா ஊட்டியில் இருக்கிற அமெரிக்கன் ஸ்கூல். இவனுக்கு தனி காரு, அங்கே இருக்கிற பையனுக்கு தனி கார், நின்னா காரு, நின்னா ஏசி, நடந்தா ஏசி, உக்காந்தா ஏசி, படுத்தா ஏசி, இப்படி எல்லா விதமான சொகுசுகளோட அவன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். ஏன்னா கலப்படம் செஞ்சு வர்ற லாபத்தில் அவன் நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அதனால நம்மெல்லாம் வெர்டிக்கலாக வளருவோம் இல்லையா, அவன் ஹரிசாண்டலாக வளர்ந்துக்கிட்டு போனான். உடம்பு பெருத்துக்கிட்டே போச்சு. சிக்ஸ்த்து படிக்கிற பையனுக்கு இவ்வளோ ஒபீஸாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதனால நிறைய உடல் உபாதைகள்லாம் வர ஆரம்பிச்சு. ஸ்கூல்லேருந்து ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணாங்க, உங்கள் பையனுக்கு ஏதோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த வாழவந்தான் போய் பார்த்துட்டு பையனை வீட்டுக்கு ஊருக்கு அவங்கிட்ட கூட்டிகிட்டு வந்தான். கூட்டிகிட்டு வந்து அவங்கிட்ட தான் காசு இருக்கே, அதனால யூஎஸ் யூகே அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா ஊர்லேருந்தும் பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வரவழைச்சு அவனோட பையனுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை சரி செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து டாக்டர்ஸ் எல்லாம் வர வச்சான். எவ்வளவு கோடி ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என் பையனை நல்லபடியாக ஆக்கி கொடுத்துருங்க, இது மட்டும்தான் அவனோட ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டு எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும். டாக்டர்ஸும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பயங்கர குவாலிட்டி ட்ரீட்மெண்ட்டை தான் கொடுத்தாங்க. டே அண்ட் நைட்டாக அவனை டேக் கேர் பண்ணாங்க, எல்லாம் பண்ணினாங்க. ஆனாலும் அந்த செல்லசாமி இறந்து போயிட்டான். இதை அந்த வாழ வந்தவனால ஏற்றுக்கவே முடியல. ஐயோ, இருந்த ஒரே பையன், ஆசாசையாக வளர்த்த பையன் இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்லாமும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதே மக்கள் தான் அவனை பார்த்து வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும், எங்கேருந்தோ பழைக்க வந்தவனுக்கே கிடைச்ச வாழ்வை பாரு அப்படின்னெல்லாம் அவனை பெருமையாக பேசினாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஊரில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, இல்லை கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா வாழவந்தான் இல்லாமல் நடக்காது. அரசியல் தலைவர்கள் வந்தால், கட்சி மீட்டிங் நடந்தால், அவங்க வர்ற முக்கிய பிரமுகர்கள் யாராக இருந்தாலும் வாழவந்தான் வீட்டில் தான். அந்த மாதிரி அவன் எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருந்தான். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவன் பையனை பழைக்க வைக்கிறதுக்காக அவன் யூஸ் பண்ணினான். ஆனாலும் அது எதுவுமே பலன் கொடுக்கல. இதை வாழவந்தானால் ஏற்றுக்க முடியல. யாருக்கு தான் ஏற்றுக்க முடியும்? ஒரு ஆறு ஆறாவது படிக்கிற பையன்னா பத்து பதினோரு வயசு பையன், இவ்வளோ சொத்து வசதி எல்லாம் இருந்து காசு இருந்து என்ன புண்ணியம், தன்னோட பையனை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம், வலி, துக்கம் எல்லாம் ஒரு அப்பாவா அந்த வாழவந்தானுக்கு இருந்து. அவன் டாக்டர் கிட்ட கேட்குறான், என்ன காரணத்தினால என் பையன் இறந்தான், நீங்கள் சொல்லுங்க, இவ்வளவு செஞ்சோமே, இவ்வளவு குவாலிட்டியாக தானே எல்லாமே கொடுத்தோம், ஆனாலும் ஏன் உங்களால் அவனை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி சட்டையை போட்டு உழுக்கிறார். அவரோட துக்கம் தாங்காமல் டாக்டரை போட்டு உழுக்கிறாரு. நீங்கள் பதில் சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு.
அதுக்கு சீஃப் டாக்டர் சொல்கிறாரு, நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எந்த குறையும் இல்லை, எந்த ஃபால்ட்டும் இல்லை, கொடுத்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு தான். ஆனால் ப்ராப்ளம் எங்கே இருந்தது அப்படின்னா, நீங்கள் பெஸ்ட்டு மெடிசின் அப்படின்னு சொல்லி மெடிசின் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க இல்லையா, அந்த பெஸ்ட்டு மெடிசின் கலப்படமானது. அந்த கலப்பட மருந்து உங்கள் பையன் உடம்புக்கு ஒத்துக்காமல் அவனை எங்களால் காப்பாற்ற முடியலை. ஒருவேளை கலப்படம் இல்லாத மருந்து கிடச்சிருந்தது அப்படின்னா அவனை கண்டிப்பாக பழைக்க வச்சிருந்திருக்க முடியும். அவன் உயிர் போனதுக்கு காரணம் மருந்தில் இருந்த கலப்படம் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்படியே செல்ல மாதிரி நின்றுட்டான் வாழ வந்தான். அப்போதான் அவனுக்கு உள்ளுக்குள்ள தோணுது, இந்த மாதிரி எத்தனை மக்கள், எத்தனை குழந்தைகள், எத்தனை முதியவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் இப்போ இல்லாமல் போயிருப்பாங்கன்னு அந்த செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றது தான் வீட்டில் ஒரு இழப்பு நடந்ததுக்கு அப்புறமா தான், தனக்கு புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அதை யோசிக்கவே ஆரம்பித்தான் வாழவந்தான். எனக்கு இந்த கதையை படிக்கும் பொழுது ஒரு விஷயம் மனசுக்குள்ளே தோணுச்சு. நம்ம எல்லாருமே சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், வெளியில் கடையாக இருக்கட்டும், ரோட் சைட் வெண்டாஸாக இருக்கட்டும், யார்கிட்ட வாங்கினாலும் நம்ம பார்த்து பார்த்து வாங்குகிறோம். ஒரு காய் வாங்கினா கூட, ஒரு பழம் வாங்கினா கூட நான் பத்து தடவை திருப்பி பார்க்குறோம், இது நல்லா இருக்கா அப்படின்னு. நம்ம எவ்வளவு தான் பார்த்து வாங்கினாலும் அந்த செடியில் அடிக்கிற பூச்சிக்கொல்லி, அந்த மாதிரி வயலில் விளையிற பொருட்களுக்கு போடக்கூடிய உரம், இது எதில் தான் கலப்படம் இல்லை. நம்ம எல்லாருமே பேக்கடு ஃபுட்டை சாப்பிடாதீங்கன்றாங்க. சரி, ஓகே, பேக்கடு ஃபுட்டு சாப்பிட வேண்டாம். பாட்டில் ட்ரிங்க்ஸ் குடிக்காதீங்க, வேண்டாம், குடிக்க வேண்டாம். ஆனாலும் முன்னாடிலாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, சர்க்கரையை வாங்கிட்டு வந்து வச்சோம்னா, வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில் போயிட்டு வந்தோம், மறந்து போயிட்டோம் அப்படின்னா அவ்வளவு எறும்பு இருக்கும். இப்போ நாலு நாள் அப்படியே வச்சுருந்தா கூட ஒரு எறும்பு கூட வரல. சர்க்கரை ஸ்வீட்டு இப்பயும் அது இனிப்பாக தான் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இனிப்புக்கு எறும்பு வரும்னு. அப்போ அந்த இனிப்புக்கு ஏன் ஒரு எறும்பு கூட வர மாட்டேங்குது? ஏன்னா அது இயற்கையான இனிப்பு இல்லை, அது அத்தனையும் செயற்கை, அது கலப்படம் அப்படின்றது அந்த எறும்புக்கு புரியுது, நமக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? நம்ம யாருமே அதை கண்டுக்கவும் மாட்டேன்றோம், கேள்வியும் கேட்க மாட்டேன்றோம், நம்மளும் அதை வாங்கி கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ எவ்வளவு பேர் பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் டயபெட்டிக் வருது, கேன்சர் வருது, இன்னும் என்னென்னவோ பேர் சொல்கிறாங்க, நமக்கு தெரியாத பேரெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கேட்டால் டாக்டர்ஸ்க்குமே தெரிய மாட்டேங்குது. சாப்பாடு சரியில்லை. முன்னாடிலாம் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு சுகர் வரும், மஞ்சக்காமாலை வரும், லிவர் கெட்டு போகும், கேன்சர் வரும், இப்படி ஏதோ ஒவ்வொன்று நம்ம காரணம் சொல்லுவோம். ஸ்மோக் பண்ணால் கேன்சர் வரும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
இது எதுவுமே இல்லாமல் பிறந்த குழந்தைக்கெல்லாம் வருதே, அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னும் பொழுது இந்த மிகப்பெரிய விஷயமான கலப்படம். எனக்கு என்ன அப்படின்னு நம்ம கடந்து போகாம நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள்ல நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்து எதெல்லாம் கலப்படமாக இருக்கு, எங்கே கலப்படமாக இருக்கு, அதை தடுக்கிறதுக்கு நம்மளால என்ன முயற்சி எடுக்க முடியும். நமக்கு தனியாக எடுக்க முடியலன்னா கூட ஒரு நாலு பேராக சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு கிரீவன்ஸ் ரைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்மளால இல்லை கடைக்காரன்ட்டையே கேட்கலாம். இப்போ எத்தனையோ சோஷியல் மீடியா இருக்குது, நம்ம கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணால் உடனே எடுத்து நம்மளே வீடியோ எடுத்து நம்மளே அதை போட்டுட்டு போயிடலாம். அட்லீஸ்ட் அடுத்தவங்களுக்கு ஒரு Awareness நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக நிறைய நாள் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த கலப்படத்துலேருந்து அவங்களெல்லாம் நம்ம காப்பாற்றணும். அதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சியையாவது எடுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக நான் எல்லார்கிட்டையும் கேட்குற ஒரு ரெக்வெஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.